ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எனக்கும் வயிற்றுக்கு வந்து காது குத்தியாச்சு. இங்கே பாருங்க, நல்லா காது குத்தியாச்சு, மூக்கும் குத்தியாச்சு. இது அப்பா வாங்கி கொடுத்தது. பாப்பா டெலிவரி எப்பா வந்து நான் கழட்டி வச்சுட்டேன். அதனாலேயே வந்து மூடிருச்சு, எல்லாமே மூடிருச்சு. இதெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு, இதுவும் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வயிற்றுக்கு வந்து காது குத்தும் போது தான் வந்து நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மொட்டை அடிக்கும் போது அவளுக்கு வந்து சின்ன வயசாக இருக்குன்னு சொல்லிட்டு காது குத்தலை, பிரக்யாவுக்கு மட்டும் குத்திட்டோம். சரி இப்போனாவது அவளுக்கு வந்து குத்தலான்னு சொல்லி தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு குத்திட்டா. அழகாக இருந்துச்சு, அவளை பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. குத்தும் போது அழுதுட்டா, எனக்கு ரொம்ப பாவமாக போயிடுச்சு. அவள் என்னமோ சரி டாடு தான் மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினச்சிக்கிட்டு இருந்தா. அவங்க அக்காக்காரிங்களுக்கெல்லாம் கம்மல் போட்டுவிடும் போதெல்லாம் இவ்வளோ தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா, எனக்கு போட்டுவிடு எனக்கு போட்டுவிடுன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு சரி காது குத்தோன்னு ஆசைப்பட்டுட்டு அவ ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா, எனக்கும் குத்தி விடு எனக்கும் குத்தி விடு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் கூட்டிகிட்டு வந்து குத்தி விட்டுட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு அவள் முகத்துக்கு அந்த கம்மலுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு வந்து குத்திட்டேன். எனக்கு முத்திக்கிச்சா செம்ம வலி எடுத்துக்கிச்சு. என் கொழுந்தனார் சொல்கிறாரு, பாப்பா கூட அழுவல, நீங்கள் அழுதுட்டீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா வந்து பாப்பா வந்து சின்ன பிஞ்சு காதா வலிக்காது. இன்னி கொஞ்சம் நாள் போயிடுச்சுன்னா பயங்கரமாக வலி எடுத்துக்கும். ஆனால் எனக்கு வந்து முத்திருச்சு, எல்லாம் காது மூக்கெல்லாம் பெருசு பெருசாக ஆகி போச்சு. அதனால வந்து வலி எடுத்துக்கிச்சு. என்ன பண்ணுறது, குத்தி தானே ஆகணும். இது பூரா அந்த குத்தாமல் விட்டதுனால அந்த இடத்துல வந்து டாட் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன்ல, அதனால டாட் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அதில் டாட் போட்டுக்கிட்டேன், கம்மல் போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அப்பா வாங்கி கொடுத்தது. எத்தனை வருஷமாக தெரியுமா, எனக்கு 10 வயசு இருக்கும்போது அப்பா வாங்கி கொடுத்தது. இன்னும் நான் வந்து பத்திரமா வச்சுருக்கேன். அதே தான் குத்திருக்கிறேன், எங்கள் அப்பாவோட நினைவு. இது என்னை விட்டு போகாது கடைசி வரைக்கும். இது மட்டும் தான் என் மூக்கில் இருக்கும், அப்பா வாங்கி கொடுத்தது. இதே அப்பா வாங்கி கொடுத்தா தான். சப்போஸ் என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாருன்னா சேஞ்ச் பண்ணிக்குவேன். ஆனால் பட் இது சேஞ்ச் பண்ண மாட்டேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வயிற்று அந்த டாட் வைப்பாங்கல்ல, சந்தனத்தில் வந்து புள்ளி வைக்கும்போது கம்முன்னு உட்காந்துக்கிட்டா. அவளுக்கு வந்து சாதாரணமாக நமக்கு டாட் தான் வைக்கிறாங்க, அதனால் வந்து சும்மா அப்படியே ஒட்ட வச்சா ஒட்டிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா பாப்பா. சரின்னு சொல்லிட்டு வைக்கும்போது கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தா. ஒன்றும் தெரியலையே வலிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தா. நானும் அவங்க வச்சு காமிச்சாங்க. காமிச்சதுக்கப்புறம் வந்து அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னை வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக இருக்குதா என்ன ஏதுன்ட்டு. ஒரு சைடு வந்து காது கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒரு சைடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது பாப்பாக்கே. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் வந்து மேலே டாட் வச்சு அதை கரெக்டாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். பிரக்யாவுக்கும் இந்த இடத்து இவர்கிட்ட தான் வந்து குத்திட்டு போனேன். பெரிய பாப்பாவுக்கும் சரிஷ்மாவுக்கும் ஒரு இடத்துல பண்ணியிருக்கேன்.
இவங்களுக்கு வந்து பிரக்யாவுக்கும் சரி வைச்சுக்கும் சரி ஒரே இடத்துல இருக்கும்னு சொல்லிட்டு இவர்கிட்டயே நான் தேடி வந்தேன். இந்த பெரியவர்கிட்டயே இவரே தான் பண்ணார். பார்த்துட்டு பாருங்கள், இப்போ டாட் வச்சுட்டு காமிச்சாரு, கரெக்டாக இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து இது வந்து கொஞ்சம் கீழாப்பில் இருக்குது, அது கொஞ்சம் மேலாப்பில் இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் நான் சொன்னால் கொஞ்சம் மேலாப்பில் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை ஏதாவது செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தார். பார்த்துட்டு அவரே சொன்னார், காது இது கொஞ்சம் பெருசாக இருக்குமா, அது கொஞ்சம் சின்னதாக இருக்குமான்ட்டு. அப்புறம் நான் நோட் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கும் தோணுச்சு, ஆமாம் இது பெருசாக இருக்கா சிறுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என் கொழுந்தனாரும் பார்த்துட்டு இருந்தார். பார்த்துட்டு இருந்துட்டு ஆமாங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கரெக்டாக நான் எடுத்து வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் காது குத்துறதுக்காக உட்கார வச்சார். நீங்கள் பாருங்கள் அவள் அழுகிறது அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
தலையை ஆட்டாம தோடுதான் சாமி வச்சு பார்க்கலாம் பாப்பாவுக்கு. அவ்வளோதான். வந்துச்சு வந்துச்சு. திருவாணி திருவாணி போடுங்க, திருவாணி போடுங்க, திருவாணி போட்டுக்க. போட்டாச்சுடா.
கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தா. அப்புறம் சமாதானப்படுத்தி எப்படியோ வந்து ஒன்றும் இல்லை சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அவ அழுக அழுக என்னால் தாங்கிக்கவே முடியல. அப்புறம் வந்து மறுபடியும் இன்னொரு காது வந்து உட்கார வச்சு குத்தி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அவ சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி காது கத்துறது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் ஆகாது சாமி, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, காது கம்மல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக கம்முன்னு உட்காந்துக்கிட்டா. ரொம்ப அழுதுட்டா. அப்புறம் வந்து நான் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கம்முன்னு ஆயிட்டா. ஏன் காது குத்த எனக்கு வந்து குத்தும் போது பார்த்து சொல்லிட்டு இருக்கேன், கண்ணில் தண்ணி வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இப்போ பாருங்க அப்படியே அழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆயிடுச்சு. அவள் கம்மல் குத்துனதுவே அவ்வளோ அழுவாச்சு, அவள் அழுதுட்டா. பாருங்க பார்க்கறக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சு அவளுக்கு. எனக்கு தான் மூக்கு குத்திட்டு இருந்தாங்க. எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அங்கே வண்டி ஓடிட்டு இருந்துச்சா, மெயின் ரோட் மேலே தான் இருந்தது. அதனாலேயே வந்து பயங்கர சவுண்டாக கேட்டுருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோ சவுண்டு கேட்கறது வந்து போடல. என் மூக்கு வந்து ரொம்ப முத்திக்கிச்சு, பயங்கரமாக வலி எடுத்துக்கிச்சு. ஏன்னா அது வந்து டெலிவரி அப்போ எல்லாம் கழட்டி வச்சிட்டேன்னா எல்லாம் மூக்கு பூரா அது ரொம்ப மொந்தமாயிருச்சு. எனக்கு போடதான் இஷ்டம் இல்லை. ஆனால் வந்து மூக்குத்தி வச்சு வச்சு அந்த மூக்குத்தி போட்ட இடத்துல வந்து ஒரு டாட் மாதிரி இருந்துகிட்டு இருந்தது. வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக தெரிஞ்சிட்டு இருந்தது. அதனாலேயே சரின்னு சொல்லிட்டு அந்த மூக்குத்தி வந்து நான் மறுபடியும் எடுத்து குத்திக்கிட்டேன். பயங்கர வலியாக இருந்துச்சு. எப்படா போட்டு முடிப்பாங்கன்ட்டு இருந்தது. கண்ணில் அப்படியே படபடன்னு தண்ணியே வந்துருச்சு எனக்கு.
ஒரு வழியாக கம்மல் குத்தியாச்சு. அப்புறம் வந்து இதுதான் எங்கள் வேலூரில் வந்து இந்த பக்கம் சைடு வேலூர் பஸ் ஸ்டாப்க்கு அந்த சைடு. இது வந்து எப்படி சொல்கிறதுனா கரூர் போகிற வழியாக போகும். இந்த மாதிரி சுற்றிட்டு போகும். கிராம சைடு சுற்றிட்டு போகிறதுனா இப்படி சுற்றிட்டு போகும். அப்புறம் நான் வந்து கடையில் கொஞ்சம் வந்து பசங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக பிரியாணி இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அவங்க சித்தப்பாவும் வயிற்றும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. பேல்பூரி அது இதுன்னு சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஈவினிங்கெல்லாம் கொஞ்சம் மோடமாக தான் இருந்துச்சு. பயங்கர பஸ்ஸு கூட்டம் வந்து வேலூர் பஸ் ஸ்டாப் கிட்ட வந்து பயங்கர இதாக இருக்கும். இப்படி தான் வண்டிங்கெல்லாம் எல்லா கடை வீதி. இது வேலூர் பஸ் ஸ்டாப் கிட்ட இருக்கிற கடை வீதி. நான் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ நான் உங்களுக்காக கொஞ்சோண்டு வந்து அப்படியே லேசாக கவர் பண்ணிட்டு வந்தேன். இந்த மாதிரி இடத்துல தான் வந்து கடைங்க நிறையா இருக்கும். எல்லா கடையும் இருக்கும். ஈரோட்டில் என்னென்ன கடைங்க இருக்குதோ சேம் எல்லா கடையும் இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டல் கூட இங்கே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. காருண்யாலேருந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அப்புறம் காய்ங்க பழங்கள் எல்லாமே விற்றுட்ருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த இடத்துல தான் வந்து பஸ் ஸ்டாப் கூட, வேலூர் பஸ் ஸ்டாப் கூட இந்த இடத்துல தான் இருக்குது. பரமத்தி வேலூர் செமையாக இருக்கும். எங்கள் ஏரியா எங்கள் ஊரை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து எடிட்டிங் பண்ணுறதுக்காக வெளியே வந்தேன். அதனால் கொஞ்சம் உங்களுக்கு அந்த காற்று சவுண்டெல்லாம் கேட்கும். வீட்டில் வந்து எல்லாம் கச்சப்பச்சா கச்சப்பச்சான்னு கத்திட்டு கிடக்குறாங்க. கரண்ட்டும் இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு வெளியே நான் வந்துட்டேன். அதனால் உங்களுக்கு காற்று அடிச்சிருக்கும். இதுதான் வந்து எங்கள் பரமத்தி எங்கள் வேலூர் பஸ் ஸ்டாப்பு. வேலூர்னாக்கா சென்னை கிட்ட இருக்குது அந்த வேலூர் நினைக்காதீங்க. இது வந்து வேறு வேலூர். இது பக்கத்துலேயே இருக்குது. என் கொழுந்தனார் தான் வண்டியில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தார். அப்புறம் வந்து இங்கே தான் வந்து நான் அஞ்சு தலை பிள்ளையார் கோயிலும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். முன்னாடி வந்து பிள்ளையார் இருப்பார். நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் வந்து எல்லா வசதிகள் இருக்கும். இங்கே வந்து செடிங்க எல்லாம் நான் வாங்காதனா கூட வாங்கிக்கலாம். இங்கே மண்டபம் மால் கூட இருக்குது. பெரிய பெரிய மால் கூட இருக்குது. அப்புறம் மெயின் ரோட்டில் வந்தால் கொஞ்சம் எங்கள் நாங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும். இது வந்து சிட்டி டவுன் மாதிரி, டவுன் ஹால் மாதிரி ஏரியா மாதிரி. இந்த இடத்துல எல்லாம் வந்து நிறையா கடைங்க இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். அப்புறம் வந்து பூர்வீகாலேருந்து எல்லாமே இருக்குது. அப்புறம் எங்கள் ஏரியாலேருந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பாலம் போடுறேன், இது அது போடுறேன், இது போடுறேன்னு சொல்லிட்டு வேலூருக்கு இந்த பக்கம் வந்து மெயின் ரோட்டில் வந்து கொஞ்சம் வேலைகள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து டெக்ஸ்டைல் கூட இருக்குது. அது உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஏன்னா இந்த ஏரியா வந்து நிறைய ஃபேமஸான ஏரியா. நல்லா டவுன் ஏரியா மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்கும் இந்த இடத்துல பார்க்கறதுக்கு.
அப்புறம் மாவு தான் வந்து சரி 2 பேக்கெட் வாங்கிட்டு போகலாம், இட்லி பண்ணலான்னு சொல்லிட்டு மாவு தான் 2 பேக்கெட் வாங்கிட்டு இருந்தேன். இவங்கக்கிட்ட வந்து இட்லியும் விற்பாங்களாம், குழம்பு சட்னி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. சரி இவனுக்கு 2 பேக்கெட் மட்டும் மாவு போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வந்ததுமே வந்து எல்லாத்துக்கும் வந்து நான் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் வந்து 2 ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தேன், 2 பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து சோமின் தான் சாப்பிடுவாங்க, சரின்னு சொல்லிட்டு சோமின் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன்.
இது ஃப்ரைட் ரைஸ்.
दीदी दे யுவராஜுக்கு
मैगी नहीं, नूडल्स है।
ம் சாப்பிடு. ஆயிடுச்சா? சூப்பர் சூப்பர். ஒரு லேடிஸ் அடிக்காரிய. அப்போ நான் எனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி? ஃபஸ்ட்டு உங்களுக்கு சோமின் ஒரு வாய், 3 வாங்கிட்டு வந்தேன். சோமின், அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் பிரியாணி. பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம ஊரில் டெல்லியில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. பாகிஸ்தான் பிரியாணி செய்வாங்க, சேம் அதே டேஸ்ட் மாதிரி இருந்தது. இது வந்து ஃப்ரைட் ரைஸு. ஃப்ரைட் ரைஸ் உங்களுக்கு ஒரு வாய். அதுக்கப்புறமா வந்து பிரியாணி எடுத்துக்கிட்டேன். தனியாக இருந்த எங்களுக்கோசரம் வச்சுருந்தேன். ஒரு பேக்கெட் தான், ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. தங்கச்சிக்கு தங்கச்சி வீட்டுக்காரருக்கு தனியாக கொடுத்துட்டேன். சிக்கன் பீஸோடு வச்சு எப்பயும் போல் உங்களுக்கு ஒரு வாய் ஃபஸ்ட்டு வாய்.
காது குத்துனதுக்காக உங்களுக்கும் ட்ரீட்டு. ஆனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகே. அப்புறம் விளையாடுறதுக்கு வந்து தண்ணியில் விளையாடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இங்கே தான் கூட்டிகிட்டு வந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கணும், பார்த்ததுமே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இதில் எப்படிடா பசங்களை கூட்டிகிட்டு போய் விளையாட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆழமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, பசங்க தடுக்கினா விழுந்துருவாங்களோன்னு ஒரு பயத்துலேயே நான் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் என் கொழுந்தனார் இறங்கி பார்த்தார் ஃபஸ்ட்டு. அந்த ஏரியெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. தண்ணியெல்லாம் போய் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆற்று தண்ணி மாதிரி. இது என்ன தண்ணி இது ஆற்று தண்ணியான்னு தெரியல, தெரியாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன் விளாடணும்னு சொன்னங்காட்டிக்கு எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இறங்கலை. வயிற்று வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. நான் விளாட்ல விளாட்லன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஆனால் கொஞ்ச நேரம் விளையாண்டு அப்புறம் வந்துட்டா. பயந்துக்கிட்டா அவள் தண்ணியில் விளாட்றதுக்கு. அவங்க அப்பா இருந்தாருனாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து டேமுக்கு கூட்டிகிட்டு போவார், இல்லைனாக்கா வேலூர் ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே ரெண்டு இடத்துலையும் தண்ணி இல்லை, டேமில் வந்து மூடிட்டாங்களாம். என்ன பிரச்சனை, அதான் ஒருத்தர் சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு மூடிட்டாங்களாமா. வயிற்று பாருங்க அழுதுகிட்டே இருக்கேன், நான் அம்மா கிட்ட போகிறேன் அம்மா கிட்ட போகிறேன்ட்டு. அவங்க சித்தப்பா வந்துட்டு விளையாடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுறாரு. பட் அவங்க விளையாட விளையாடல. இவங்க தான் வந்து ஜாலியாக அவங்க பாடி விளையாடிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க சித்தப்பா வந்து பயம் போகட்டும்னு சொல்லி தண்ணிக்குள்ளே நிற்க வச்சு நிற்க வச்சு விட்றாரு. ஆனால் நிற்க மாட்டேன்ட்டா, ரொம்ப பிடிவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தா, அழுதுகிட்டே இருந்தா. இவங்கெல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த எப்படி விளையாடிட்டு இருக்கிறாங்க பாருங்க, தண்ணியில் விளையாடிட்டு அவங்க பாட்டுக்கு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது வந்து எங்கள் சந்தைக்கு போகிறோம்ல அந்த இடத்துல தான் இருந்துச்சு. எவ்வளோ சந்தோஷம் இவங்களுக்குள்ள அந்த தண்ணியில் விளையாடிட்டு வந்ததுலேருந்து அவங்க சித்தப்பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, போகலாமா போகலாமா போகலாமான்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா போகிற டைமில் வந்து சளி பிடிச்சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால. ஆனால் வந்து கேட்கவே இல்லை. நானும் தண்ணியில் விளாண்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டாச்சு. அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க.
ரொம்ப டயர்டாயிடுச்சு. வெளியெல்லாம் போயிட்டு வந்தோமா, அது ஒரு மாதிரியா டயர்டாக இருக்குது. ஸோ ரைட்டில் தான் குத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வீடியோஸ்லாம் பார்க்கும்போது லெஃப்ட் மாதிரி தெரியும், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. நேற்றுக்கு போய் பாப்பாவுக்கு மூக்கு காது குத்திட்டு, எனக்கு மூக்கு குத்திட்டு, எல்லா காதெல்லாம் குத்தியாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் பயங்கர வலி எடுத்துக்கிச்சு. இது எப்போ ஆறுன்னு தெரியல, வலியாக தான் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி வந்து பசங்க வந்து வெளியே கூட்டிகிட்டு போயின்னு சொல்லி ஒரே ராவடி. சரின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் ஊர் ஏரியில் கொஞ்ச நேரம் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்தீங்க, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.